நம்ம உடம்புக்கு வந்து தாது உப்புக்கள் வந்து 72 வகையான சத்துக்கள் தேவை. ஆனால் 40 வகையான தாது உப்புக்கள் இந்த ஒரே அரிசியில் நமக்கு கிடைக்கும்.
நலமுடன் வாழ்வோம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்ம பாரம்பரிய அரிசியினுடைய பதிவுகளை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதனுடைய நன்மைகளும் மருத்துவ குணங்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி என் கையில் இருக்கக்கூடிய அரிசியினுடைய நன்மைகளை பற்றி நம்மளோட இணைந்திருக்கிறார் நம்மளுடைய பாரம்பரிய அரிசி பாலா அவர்கள்கிட்ட நம்ம இந்த அரிசியை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா, இந்த அரிசியினுடைய பெயர் என்ன, இதனுடைய பயன்கள் என்னன்னு எங்களுக்கு சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாக சொல்கிறேன். இது நம்மளோட பாரம்பரிய அரிசி வந்து பார்த்தீங்கன்னா கால நமக் அப்படின்னு சொல்லிட்டு இதோட அரிசி பெயர். இது வந்து நம்மளோட பாரம்பரிய அரிசி. இந்த அரிசியோட பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 72 வகையான தாது உப்புக்கள் தேவை. அதில் இயற்கையாகவே ஒரு 40 வகையான தாது உப்புக்கள் இந்த கால நமக்கு அரிசியில் நமக்கு கிடைக்கும் இயற்கையாக. இன்னொன்று, உடல் வந்து நமக்கு ஆரோக்கியமாக இருக்கணும், இயற்கையாக நம்ம நோய் நொடி இல்லாமல் ரொம்ப நீண்ட கால் வாழணும் அப்படின்னா இந்த பாரம்பரிய அரிசியை தாராளமாக பயன்படுத்தலாம். நல்லா வந்து ஒரு ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். இன்னொன்று இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புத்தர் வந்து இந்த புத்தருக்கு வந்து இந்த நெல் ரொம்ப அருமையாக பிடிக்கும். இந்த நெல் ரகம் அவர் வந்து விரும்பி சாப்பிட்ட இந்த உணவு. அந்த புத்த பிச்சுக்கள் சொல்லுவாங்க தெரியுங்களா?
ஆமாம் சொல்லுங்க.
அவங்கெல்லாம் வந்து எங்கே போனாலும் இந்த கால நமக்கு அரிசியை எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போய் உணவாக தான் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. வேற என்ன சந்தேகங்கள் அவங்களுக்கு?
இதனுடைய மருத்துவ பயன்களும் இதனுடைய சமைக்கும் முறையும் பற்றி எங்களுக்கு விளக்குங்க ஐயா.
ஐயா, மருத்துவ பயன்கள் சொல்லிட்டு இதில் வந்து அதிகமான தாது உப்புக்கள் நமக்கு இதில் கிடைக்குது.
சரிங்க, சரி சரி.
இதை வந்து தினசரி பயன்படுத்தும் போது ஒன்று நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், வலிமையாக இருக்கும். நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடைச்சிரும். நார் சத்து, புரத சத்து எல்லாமே கிடைச்சிரும். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம இதை வந்து உணவாக எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம அன்றாட உணவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கஞ்சியாக வச்சு சாப்பிட்லாம், இல்லை மாற்று உணவாக, அதாவது இட்லி தோசைக்கு போடக்கூடிய அரிசியில் இதை பயன்படுத்தலாம். புட்டு, இடியாப்பம் இந்த மாதிரி எல்லாமே பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பொதுவாக இது வந்து கஞ்சியாக வச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா சாதமாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதாவது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரிசி வந்து ஒரு மதிய உணவுக்கும் ஒரு நல்லா சாப்பிட்லாம்.
ஏற்றதாக
அதாவது கொஞ்சோண்டு போட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம்.
ஐயா, இதை வேக வைக்கும் நேரம் எதனா இருக்குங்களா ஐயா?
என்ன இரவு ஊற வச்சுட்டிங்கன்னா மறுநாள் காலையில் எடுத்து நீங்கள் எப்பயும் போல் பயன்படுத்துங்க.
ஊற வச்சு.
கஞ்சியாகனா கஞ்சியாக பண்ணுங்க, இல்லை அப்படின்னா அரிசியை வந்து வறுத்து பவுட்ரு பண்ணி மாவாக வச்சுட்டு எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
ஐயா, இதில் இன்னொரு கேள்வி இருக்குது. இதில் வந்து நிறம் வந்து வெள்ளை நிறமும் இருக்குங்களா இதில்?
இருக்குங்க. இதில் காலநாமக்கில் வந்து 2-3 வகையான அரிசிகள் இருக்குது. அதில் வந்து ஒரு சிலர் ஒவ்வொரு இடங்கள்ல ஒவ்வொரு மாதிரி அரிசிகள் கிடச்சிட்டு இருக்கு. அதை நீங்கள் வாங்கி தாராளமாக பயன்படுத்தலாம். இன்றைக்கி வந்து நம்ம இயற்கையாகவே வந்து நிறையா பாரம்பரிய அரிசிகள் நம்ம எடுத்துக்க சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பாரம்பரிய அரிசியும் ஒவ்வொரு மருத்துவ குணம் கொண்டது.
இன்றைக்கி வந்து ஒரு 174 வகையான பாரம்பரிய அரிசிகள் இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி நம்ம இயற்கை விவசாயிகள் மீட்டு ஒரு 50-60 வகையான அரிசிகள் நமக்கு கிடச்சிட்டு இருக்கு இயற்கையாக. தினசரி ஏதோ ஒரு வகையில் இந்த பாரம்பரிய அரிசிகளை எடுத்துட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி வரக்கூடிய இளைய தலைமுறைக்கு நீங்கள் இந்த பாரம்பரிய அரிசியை கற்றுக் கொடுத்துட்டு போங்க. ஏன்னா நமக்கு வந்து நம்மளோட இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் ஐயா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெல் ஜெயராமன் ஐயா, அவங்க பின்தொடர்ந்து வர இயற்கை விவசாயிகள்லாம் கடுமையான முயற்சியில் இன்றைக்கி இது நமக்கெல்லாம் கிடச்சிட்டு இருக்கு. இந்த அரிய வகையான நெல் ரகங்கள்லாம் நமக்கு இன்றைக்கி கிடைக்குது. தாராளமாக பயன்படுத்துங்க. இந்த காலநாம அரிசியை தினசரி பயன்படுத்தி உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருங்க.
இந்த காலநாமக்க அரிசியினுடைய மருத்துவ குணங்கள் எதாவது இருந்தால், இன்னும் ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன் எங்களுக்கு.
கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க. இந்த காலநாம அரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி நமக்கு இதில் தாது உப்புக்கள் அதிகமாக இருக்கோ அதே மாதிரி மூளை நரம்பு வந்து நிறைய பேருக்கு செயல் இல்லாமல் இருக்கும். அந்த மூளை நரம்பு வந்து நல்லா வலுவாகணும்னா இந்த காலநாம அரிசியை தாராளமாக பயன்படுத்தலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு ஸ்கின் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். அது சின்ன வயதுலேருந்து பெரிய வரைக்கும் நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு. வரும் காலகட்டத்தில் எனக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தாலும் இந்த காலநாம அரிசியை தாராளமாக பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரக உபாதைகள் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரக சம்பந்தமான, அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து சிறுநீரக வழியாக கழிவுகள் வந்து நமக்கு வெளியேறிட்டு இருக்கும். அந்த நஞ்சுகளை பூராமே சுத்தி செஞ்சு சிறுநீரகத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான அரிசி இந்த காலநாம அரிசி. இது தாராளமாக எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு ரகம். உடம்பு வந்து திடகார்த்தமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காலநாம அரிசி தினசரி பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.